إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரத்துல் ஃபாத்திஹாவோட வெகுமதி. சூரத்துல் ஃபாத்திஹா எப்படி சூரத்து ஷிஃபா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்ற கருத்தை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். சூரத்து ஷிஃபாவை பற்றி ரிசர்ச் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அதாவது அல்லாஹ் தெளிவாக சொல்கிறான், குரானுடைய அன்னை அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் குணமளிக்கக்கூடிய அத்தியாயம்னு சொல்கிறான். இந்த அத்தியாயம் இறங்கும் பொழுது ஷைத்தான் தலைதெறிக்க ஓடுனானும் ஹதீஸில் பதிவாயிருக்கு. அதே நேரத்தில் தஃப்சீர் எழுதிக்கிட்டே இருக்கிறாங்க. சூரத்துல் ஃபாத்திஹாக்கு எழுதின வண்ணம் இருந்துகிட்டே இருக்காங்க. எவ்வளோ தஃப்சீர் அப்படின்னா எண்ணிலடங்காத விளக்கங்கள் இந்த சூரத்துல் ஃபாத்திஹால. ஆனால் நம்ம குறிப்பாக எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சூரத்துல் ஃபாத்திஹாவோட மருத்துவத்தன்மை என்னன்னு தான் பார்க்க போகிறோம். மருத்துவத்தன்மைனா டாக்டர் ஆன்மீக அடிப்படையில் இது மருத்துவமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? ஆன்மீக அடிப்படையில் மட்டும் இல்லை, மெட்டீரியல் பேசிஸ் அடிப்படையிலையும் ஆகச்சிறந்த மருந்து எது அப்படின்னா சூரத்துல் ஃபாத்திஹா. பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிக்கிறாங்க, ஒவ்வொரு வக்துலையும் இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதலை அப்படின்னா அந்த தொழுகையே வந்து சேர்த்துக்கப்படாது அப்படின்னு சொல்லி. அப்போ அவ்வளோ மிக மகத்துவமிக்க இந்த சூறால என்ன நமக்கு மருத்துவ பயன்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 7 வசனம் மனிதர்களுக்கும் இறைவனுக்கும் இடையில் 2 பிரிவாக பிரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்லி காமிக்கிறாங்க. நம்மளோட படைப்பை சிந்திச்சு பாருங்க. நம்ம மட்டும்தான் இந்த பூமியில எரெக்டட் ஸ்பைன்னு சொல்லக்கூடிய முதுகெலும்பு நிமிர்த்தி வைக்கப்பட்ட படைப்பு. அதே மாதிரி நமக்கு மட்டும்தான் அல்லாஹ் எழுத்தாற்றலை கொடுத்துருக்கான், நமக்கு மட்டும்தான் பேச்சாற்றலை கொடுத்துருக்கான், நமக்கு மட்டும்தான் இந்த உலகத்தையே வசப்பண்ணிக்கக்கூடிய ஒரு ஆசையை கொடுத்து வச்சிருக்கான். அப்போ இந்த தன்மை உள்ள இந்த மனித படைப்பு, அல்லாஹ் நான் யாரு, அன்பு நான் யார்கிட்ட எதிர்பார்க்கணும், அருளை நான் யார்கிட்ட எதிர்பார்க்கணும், யார்கிட்ட உதவி தேடணும், என்னுடைய வழி எப்படி இருக்கணும், இம்மையில என்னோட வழி என்ன, மறுமையில இப்படி என்னோட வழி என்னன்றதை உணர்ந்து ஒவ்வொரு வசனங்களையும் உணர்வு பூர்வமாக ஓதும் பொழுது இது ஷிஃபாவா அமையும். அது எப்படி சார்? இப்போ நாங்கள் ஒரு டிசீஸ் வந்துச்சு அப்படின்னா நாங்கள் நிறைய மெடிசன்ஸ் எடுக்கிறோம். அதில் பெயின் கில்லர்ஸ் இருக்குது, ஆன்டிஹிஸ்டமின்ஸ் இருக்குது, ஸ்டெராய்ட்ஸ் இருக்குது, அதே மாதிரி ஆன்டி இன்ஃபெக்டிவ் ஏஜென்ட்ஸ் இருக்குது, ஆன்டிபயோட்டிக்ஸ் இருக்குது, இது இல்லாமல் நிறைய இம்யூனோ மாடுலேட்டர்ஸ் இருக்குது. இந்த வேலைகள்லாமா சூரத்துல் ஃபாத்திஹா செஞ்சிடும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் என்னங்க வேலை? இதுக்கு மேலேயும் சூரத்துல் ஃபாத்திஹானால செய்ய முடியும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு இந்த ஜெனட்டிக் ஸ்டடீஸ்லாம் போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த டிஎன்ஏ ஒரு பியூட்டிஃபுல் கோடிங் மாலிக்யூல். இந்த டிஎன்ஏ கோடு ஜென்ரேட் பண்ணோம்னா தானாக ஜென்ரேட் பண்ணாது. இந்த டிஎன்ஏக்கு ஒரு மெசஞ்சர் ஆர்என்ஏ வேணும். அந்த மெசஞ்சர் ஆர்என்ஏ என்ன மெசேஜை சொல்லுதோ அந்த மெசேஜுக்கு தகுந்த மாதிரி தான் டிரான்ஸ்ஃபர் ஆர்என்ஏ போய் மெசேஜை கொடுக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி இது கோடை டெவலப் பண்ணி என்ன நடக்கும்னு சொல்லணும். இப்போ நம்ம ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதை நான் யாருன்னு தெரிஞ்சு ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன் அப்படின்னு சொல்லி நான் உன்னை தான் வணங்குறேன், யா அல்லாஹ் உன்கிட்ட உதவி தேடுறேன்னு சொன்னால் என் உடம்புல உள்ள இந்த மெசஞ்சர் ஆர்என்ஏ அழகான மெசேஜை கொண்டு என்னோட நியூக்ளியஸில் கொடுத்துரும். அந்த நியூக்ளியஸு எது சிறந்த வழி, என்ன புரோட்டீனை டிசைன் பண்ணணும், எந்த மாதிரியான புரோட்டீன் ஆன்டி இன்ஃபெக்டிவாக ஒர்க் பண்ணணும், எந்த மாதிரியான புரோட்டீன் இம்யூனை ஸ்டெபிலைஸ் பண்ணணும், எந்த மாதிரியான புரோட்டீன் சிஸ்டிக் டெவலப்மெண்ட்டை குறைக்கணும் அப்படின்றத டிரான்ஸ்ஃபர் ஆர்என்ஏக்கு சரியான கம்யூனிகேஷனை கொடுத்துருச்சுன்னா நீங்கள் உணர்ந்து ஓதுன இந்த அத்தியாயம் முழுமையாக நம்மளோட நோயை போக்குறதுக்கு ஒரு சிறந்த பொக்கிஷமாக அமைஞ்சிரும். இது ஒரு பெரிய டெப்த் மெக்கானிசம், புரிகிற அளவுக்கு இன்ஷா அல்லாஹ் எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால உணர்வு பூர்வமாக நம்ம ஒவ்வொருவரும் அர்த்தம் உணர்ந்து அன்பாளன் யாரு, அறிவாளன் யாரு, ஆற்றலுடையவன் யாரு, ஆட்சியுடைய அதிபதி யாரு அப்படின்றத புரிஞ்சு அவன்கிட்ட உதவி தேடினோம்னா நம்மளுடைய வாழ்க்கை இம்மையிலும் லேசாயிடும், மறுமையிலும் லேசாயிடும் இன்ஷா அல்லாஹ்.